அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இன்று நமக்கு ஒரு அவசர அழைப்பை விடுக்கிறார். நம் எண்ணங்களில், செயல்களில் தவறு நேரும்போது அவர் நம்மை திரும்பி வர அழைக்கின்றார். வாருங்கள், இன்றைய இறைவார்த்தையை தியானிப்போம். திருத்தூதர் பணிகள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் இறைவார்த்தை. இப்போதே உனது தீய போக்கை விட்டு நீ மனம் மாறி ஆண்டவரிடம் மன்றாடு. ஒருவேளை உன் உள்ளத்தில் எழுந்த இந்த எண்ணம் மன்னிக்கப்படலாம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய இறைவார்த்தை இறைவனின் வரங்களை பணம் கொடுத்து வாங்க முயன்ற சீமோன் என்ற மந்திரவாதிக்கு திருத்தூதர் பேதுரு கொடுத்த எச்சரிக்கை. நம்முடைய தீய போக்கு என்பது வெளிப்படையான பாவமாக மட்டுமல்ல, உள்ளத்தில் எழும் பேராசை, வன்மம், சுயநலம் போன்ற எண்ணங்களாகவும் இருக்கலாம். சீமோனுக்கு இருந்தது போல நமக்கும் ஆபத்து உண்டு. பேதுரு இப்போதே மனம் மாற சொன்னார். ஏன்? ஆண்டவருடைய இரக்கத்தின் கதவு இக்கணமே திறந்திருக்கிறது. நாம் நாளைக்கு ஒத்தி போடாமல் உண்மையான மன வருத்தத்துடன் மன்றாடினால் ஆண்டவரின் வல்லமையான மன்னிப்பை இப்போதே பெறலாம். ஜெபம். ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் உள்ளத்தில் எழும் தீய எண்ணங்களை இப்போதே உம்மிடம் ஒப்படைக்கிறோம். எங்கள் பாவங்களை மன்னித்து உமது இரக்கத்தை இப்போதே பொழிந்தருளும். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, மனமாற்றத்திற்கு தாமதமில்லை. இப்போதே ஆண்டவரை பற்றிக் கொள்ளுங்கள். ஆமீன்.